பார்த்தீங்களா, கர்நாடகாவில இருந்தெல்லாம் குதிரை கொண்டு வந்திருக்காங்க.
சேல்ஸ் ஆயிடுச்சுங்க அது.
சரிங்க, அது சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா? சரிங்க, அது என்ன ரேட்டுங்க ஐயா?
மூன்றரைக்குங்க.
மூன்றைங்க. Okay okay. அது வந்து மார்வாரிங்களா?
மா இல்லைங்க, மார்வார் கிராஸ்.
கிராஸ்.
இது அப்ளக் வருங்க. இது சேவப்பு அப்ளக்கு.
அப்ளக் சிவப்பு அப்ளக். ஓகே சரிங்க.
அது நோக்குறோம்.
இதெல்லாம் வந்து நம்ம என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுங்க?
ஸ்டட்டிங் பர்பஸ்.
ஸ்டட்டிங் மட்டும்தான். ஸோ இது வந்து கண்ணு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஏன்னா வெள்ளிக்கண்ணு ஒரு அதிர்ஷ்டமா எப்படி?
ரெண்டு கன்று வெள்ளிக்கன்று. ஆமாம், அது அதிர்ஷ்டம் தான் சொல்லுவாங்க.
சரிங்க.
மற்றபடி சுழி எல்லாம் சுத்தம்.
ஆ எனக்கு பைக் வீலு.
ஆ, ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு மாடலாக இருக்கும்.
சரி, நாம் எப்படி கேட்க
பாருங்க, அது பைப் வீல் இருக்குது, அது கம்பி வீல் இருக்குது.
எட்டாயிரம் ரூபா.
இது வந்து லாடம் வெட்டுறது, குளம் வெட்டுறது.
குழாம்பு வெட்டுறது.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்தியூர் குருநாதர் சாமி கோயில் தேர் திருவிழாவை தான் பார்க்க போறோம். வருடத்திற்கு வருடம் பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்துல ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் ஃபுல்லா இருந்து குதிரைகள் வந்து வியாபாரிகள் விற்பனைக்காக கொண்டு வருவாங்க. குதிரைகள் மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான செல்ல பிராணிகள் இங்க விற்பனைக்காக கொண்டு வருவாங்க. இந்த சந்தை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளா நடந்துட்டு இருக்குங்க. திப்பு சுல்தான் காலத்திலேயே திப்பு சுல்தான் வந்து தன்னுடைய போருக்கு தேவையான குதிரை படைகளை இந்த சந்தையில தான் வந்து வாங்கிட்டு போவார்னு சொல்லி வரலாறுகள் இருக்கு. வெறும் ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள குதிரைகள்ல இருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள குதிரைகள் வரைக்கும் இந்த சந்தையில வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த சந்தையை வந்து பார்க்கறதுக்காகவே வெளியூர்ல இருந்தெல்லாம் கூட வருவாங்க. ஸோ இந்த வீடியோல நம்ம எந்தெந்த மாதிரியான குதிரைகள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத முழுமையான ஒரு தொகுப்பா எடுத்து போட்டிருக்கோம். பிளஸ் அது இல்லாம நம்மளுடைய சேனல்ல ஒரு ஒரு குதிரை வியாபாரிகள்ட்டுமே தனிப்பட்ட முறையில் வீடியோக்களை பதிவு பண்ணி அதுவும் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். உங்களுக்கும் வாய்ப்புகள் கிடைச்சது அப்படின்னா முடிஞ்சா நேரில் போய் பாருங்க, இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோக்கள் நீங்க பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதுதான் சொன்னாரு. ஒரு ஒரு நிமிஷம், அது பதில் தக்க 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 பதில் வந்து எங்க பரிதானம் கொடுப்பாரு. பாய் பாய்.
கம்முட்டுருங்க. நாங்க தான் இங்க எல்லாம்.
நானும் கொஞ்சம் டெவலப் ஆகுங்களே.
ஆ
ये अजीत है,
भाई भाई यूट्यूब चैनल आजा आजा बात करो।
ये पक्का करनी
सौम्या भाई किधर आएगा?
ஆரியா என்ன இது?
Organic factory.
अदर नहीं है, इधर आओ यार।
मैं आज मैं आज
பொட்டை குதிரை வந்து என்ன குதி வருது தெரியுதுங்களா உங்களுக்கு? ஆ, முன்னாடி பொட்டை குதிரை நிக்குது பாருங்க, அது என்ன குதி குதிக்குது. ஏய் டேய் தள்ளி போடா, டேய் டேய் தள்ளி பிடிங்கடா. டேய் அந்த குதிரை போய் தொலைங்கடா.
அது அடிச்சாதீங்க வா. அது அடிச்சா அடிக்கிட்டு அதே நிக்காது என்னது ஏய் தனாத்தாட்டா.
எப்படி இருக்கு? ஜம்முன் இருக்கு.
இதெல்லாம் இது ஓடலாமா இதுல ஏறி?
எப்படி இருக்கு? ஜம்முன் இருக்கு.
இதெல்லாம் இது ஓடலாமா இதுல ஏறி?
குதிரை வண்டிக்கு ஓட்டுறதுக்கு, ரேக்கலாவுக்கு ஓட்டுறதுக்கு.
ஓகே, ரேக்லாக்கு. ஆ ஆ
அது சேலத்துலேருந்து வரோம். சே சேலம் செவ்வாப்பட்டை.
சரிண்ணா. இதெல்லாம் என்னென்ன மாடல்லாம் வச்சுருக்கீங்க?
இதெல்லாம் பெரிய ஒரு காட்டு வண்டிக்கு வர வருது இல்லை, இந்த குதிரைக்கு இந்த வண்டி ஒவ்வொரு ரேஞ்சில் வண்டி இருக்குதுன்னு வச்சுங்களா.
ஆமாம். ஓஹோ,
சின்ன வண்டி தான் போனிக்கு ஒரு சின்ன குதிரையாக இருக்குது இல்லை, அது அஞ்சு ஐயாயிரம் ஆகுது.
சரி. ஆமாம். இது ஐயாயிரமாண்ணா?
இந்த வண்டி ஐயாயிரம்.
ஆ சரி.
இந்த வண்டி இது பதினஞ்சு.
பதினஞ்சு. ஆ ஓகே.
ஆமாம், இது வந்து இருபது. ஒரு வண்டி வந்து ஒவ்வொரு ரேட்டுன்னு வச்சுங்களேன். சின்ன வண்டி பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் வச்சுக்கிறேன்.
ஆ
இது ரெட்டை மாட்டு வண்டி.
இது ரெட்டை மாட்டு வண்டி.
ஆமாம்,
ஓகே ஓகே. இதெல்லாம் என்ன மரத்தில் செய்கிறதுங்கண்ணா?
இதெல்லாம் மூணு தான்.
மூங்கில். ஓகே. இல்லை அந்த இதுன்னா தகுடு அந்த இதை.
இது இப்போ பழையங்களா நாங்கள் இதுதான் பழைய துண்டு நூறு ஜாமானத்தில் செஞ்சு ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஆ சரி. Bike wheel.
ஆ, ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு மாடலாக இருக்கும்.
சரி, நாம் எப்படி கேட்க ஆ
பாருங்க, அது பைப் வீல் இருக்குது, அது கம்பி வீல் இருக்குது. வண்டிக்கு அவன் கேட்குற வித்தியாசமாக இருக்கும், ஒரே மாதிரியே இருக்கும்.
சரி, எல்லாம் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
சரி சரி சரிங்க. அதிகபட்சம் என்ன ரேட்டில் வரைக்கும் இருக்குண்ணா?
இருபது ரூபா வரைக்கும் இருக்குது நம்ம கிட்ட.
ஓ, அஞ்சு ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி இருபது ரூபா வரைக்கும்.
இருபது ரூபா வரைக்குமே இருக்குது.
பரவாயில்லையே.
கல்லூரி ஒத்த மாட்டு வண்டி, ரெட்டை மாட்டு வண்டிக்கு இது எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ சரி, இருபது ரூபாய்னா பரவாயில்லையேண்ணா, கம்மி ரேட்டாக தான் தெரியுது.
ஆ, நாம் ரெடிமேடாக செஞ்சு செஞ்சு கொடுக்குறோம் வரவங்களுக்கு.
ஆ சரிண்ணா. குதிரைகள் கொண்டு வந்தீங்களா?
குதிரைங்க என்ன கொண்டு வரலாம், ஏற்றிட்டு வராங்க அந்த மாதிரி.
சரி சரிங்க. உங்கள் நம்பர் அந்த முதல் நம்பர் இல்லைங்களா?
ஆ, ரெண்டு நம்பரும் அங்கே இருக்கும்.
சரி சொல்லுங்கண்ணா, இப்போ என்னென்னலாம் இருக்குது?
குதிரைக்கு தேவையான அனைத்தும் இருக்குதுங்க. மோப்பட்டாவிலேருந்து கால் கவுரு, கழுத்து கவுரு, லகானு, கராரு, ப்ரஷ்ஷு, சேடலு, சாட்டை, லாடம், ஆணி, குதிரைக்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாம் எல்லாமே.
ஆ சரி. ஆ
இது லாடம், ஆணி, இது அறம்.
லாடம். ஓகே. ம்
இப்போ லாடத்துக்கு வச்சு லாடத்துக்கு வெளியே இருக்குது.
சரிங்கண்ணா.
இப்படி ரவுண்ட் ஷேப் பண்ணுறது, ஆ ஷேப் பண்ணிக்கிறதுக்கு.
ஓ, ஷேப்பாக பண்ணிக்கலாம். ஆ சரி சரி
வேறு இது சுற்றி வேறு இதெல்லாம் எக்ஸ்போர்ட் ஐட்டம்.
சரிங்கண்ணா. ஓஹோ, எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்களா?
ஆமாம், இதெல்லாம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. வேறு இது ரெண்டாயிரரூவா, வேறு இது ரெண்டாயிரத்தி ஐநூறு, வேறு இது இது ஆணி கட்டுரு எக்ஸ்போர்ட்டு நாலாயிரரூவா.
ஓகே. சரிங்கண்ணா. ஆ ஆ சரி சரி.
வேறு இது இது எக்ஸ்போர்ட்டு கட்டுரு எட்டாயிரரூவா.
ஆ இது வந்து லாடம் வெட்டுறது, குளம் வெட்டுறது.
குழாம்பு வெட்டுறது இது எட்டாயிரரூவா.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க.
ஒரு இது இது லாடை பெண்ட் எடுக்கிற ஸ்டாண்டு, கால் வச்சு குதிரை கட்டிக்கலாம், நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ சரி சரி. ம்
ஒரு இது எக்ஸ்போர்ட் கராரு,
கரார்னா என்னதுங்க?
அது மேலே தேய்க்கிறது, ஊமிங் பண்ணுறது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓஹோ, சரி சரி
சோப் செயின், சிந்தட்டிக் ரைடிங் பட்டா
சரிங்க. ஆ
இது இது வண்டி ஜாமான் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
ஓகே ஓகேங்க.
பை பைப்பரு.
ஆ லகானுங்களா?
இதெல்லாம் லகானு. ம் பாய் அதே ஸ்டேரிங் கடிவாளம் பிரேக்கு எல்லாம் இதுதான்.
லகான்னா அப்படிங்க? ஓகே. குதிரைகளோட பிரேக்கு எல்லாமே தான்.
ஆமாம், அதுதான்.
சரி சரிங்க.
அதில் ச சைஸ் வரைய டிசைன் அது இழுவைக்கு தகுந்த மாதிரி
சரி சரி. ஒரு ஒரு குதிரைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் இல்லைங்க?
நார்மல் ஒரு ஒரு கூரைக்கு ஏற்றுற மாதிரி. ஒரு இதெல்லாம் டான்ஸ் கூரைக்கு போடுறது.
ஆ ஆ சரி சரிங்க.
இதெல்லாம் இந்த புட்டெல்லாம் டான்ஸ் கூரைக்கு போடுறது.
ம்
இதெல்லாம் முள்ளு கடி வேலை.
சரிங்க.
வேறு இதெல்லாம் இப்போ கொஞ்சம் ர ரப்பாக போடுறது, ஆட்டத்துக்கு பிடிக்கிறது.
இது என்ன முள் கடிவாளம்னா அது என்ன டிஃப்ரென்ஸுங்கண்ணா? ஓஹோ
குதிரை மட்டும் தூக்கிட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஆட்டத்துக்கு பிடிக்கிறது.
சரி சரி.
ஒரு இதெல்லாம் து துருசு துருசு பெட்டு
ம்
இதெல்லாம். ஒரு அதெல்லாம் சாட்டையா பைக்கு சாட்டையெல்லாம் இது சொல்லி போடுறது தம்பி, இரநூறுவா ஒரு சாட்டை.
சரி சரி. இப்போ சாட்டையெல்லாம் வந்து என்ன விலை வருதுங்கண்ணா? சரி, இரநூறுவா வரும்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் கடை வச்சுருக்கீங்களாண்ணா? எப்படி கடை இருக்குங்களா?
ஆ, கடை வச்சுருக்கேங்க.
எங்கே எங்க?
கோதவாளையம், திருப்பூர்.
Tiruppur. Okay okay.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்மளுடைய அடுத்த பதிவில் அந்தியூர் தேரில் எந்த மாதிரியான மாடுகள் எல்லாம் விற்பனைக்கு வந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு மாடுகளும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய அடுத்த பதிவையும் பாருங்கள்.